என்னவளே, என் உயிரே, தவிக்கின்றேன் ஆருயிரே. என் இதயம் உடைகிறதே, நினைவுகளால் அலைகிறதே. காதல் கானல் நீராய் மறைந்திடுமோ? காவியமாய் இதயத்தில் தினம் துடித்திடுமோ? உருவமில்லா உணர்வுகளால் உடைகின்றேன் எந்நாளும். உறக்கமில்லா கனவுகள் சொல்லும் பொய்களை மெய்யென நினைத்து காலங்கள் கடந்து மெய்களை உணர்ந்து அமைதியாய் சிரிக்கிறேன். வலிகளைச் சுமந்து வாடி நிற்கிறேன், விழிகளால் இட்ட தழும்புகளை தாங்கி. அனுபவ பயணங்கள் ஏராளம் வாழ்க்கையில், அவற்றில் ஆறாத தழும்புகளுக்கும் இடமுண்டு.